ஹலோ மக்களே, welcome to Nasurun Shab views. இன்னைக்கு நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா tandoori chicken masala தான் செய்ய போகிறோம். என்ன டிஃப்ரெண்டாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? தந்தூரி செய்யறதுக்காக சில மசாலா வச்சு நம்ம தந்தூரி நெருப்பில் கிரில் பண்ணி பண்ணுவோம்ல, அதே மசாலா வச்சு இப்போ நம்ம சிக்கனை வச்சு கிரேவி பண்ண போகிறோம். ஸோ அதை எடுத்து இதில் போட்டு ஒரு டிஃப்ரெண்டான ஸ்டைலில் பண்ண போகிறோம். அதை எவ்வளோ ஈஸியாக செய்கிறோன்றதை நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்த்துலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் பட்டனே அமைக்கிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க சிக்கனை சில மசாலாஸ் போட்டு மேரினேட் பண்ணலாம். இப்போ ஹாஃப் கேஜி சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அது கலர் வரும், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 20 நிமிஷத்துக்கு நல்லா ஊற வச்சிடலாம். வாங்க இன்க்ரீடியன்ஸ் பார்த்துடலாம். நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கன் ஒரு 5 கிராமுக்கு பட்டை, 5 கிராம் ஏலக்காய், 5 கிராம் லவங்கம், 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 2 டேபிள் ஸ்பூன் தனியா, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம், 2 தக்காளியை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம், தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போது இந்த மசாலா எல்லாமே வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தயிர் ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாஸை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இந்த சிக்கனை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பை பற்ற வச்சுட்டு இப்போ தேவையான அளவுக்கு ஒரு பேன் வச்சுக்கலாம். இப்போ பேன் சூடாகிடுச்சு. ஒரு 3 டேபிள் ஸ்பூனுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போது கூடவே ஒரு 1.5 டேபிள் ஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம்.
இஞ்சி பூண்டு கொஞ்சம் நல்லா தாராளமாகவே நம்ம சேர்த்துக்கலாம், அப்போ தான் டேஸ்ட் வரும்.
தாராளமானா இப்போ நம்ம 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கோம். ஸோ அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தாராளமாக நீங்கள் வந்து நிறைய அள்ளி போட்டுற வேணாம். 1.5 போட்டிருக்கோம், அதில் இன்னும் கொஞ்சம் அரை சேர்த்துக்கலாம், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெங்காயம் ரொம்ப நம்ம அந்த கோல்டன் ப்ரௌனில் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி வதங்க வேணாம். ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்தாலே போதும். இந்த லெவலுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும்,
இந்த லெவலுக்கு வதங்கினா போதும். இந்த டைமில் நம்ம சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம்.
இதில் நம்ம தண்ணி சேர்க்க வேணாம். ஏன் பார்த்தீங்கன்னா நம்ம 150 கிராம் தயிர் சேர்த்துருக்கோம். ரெண்டாவது சிக்கன்லேயே தண்ணி விடும். ஸோ இது ரெண்டுமே வந்து கரெக்டாக மேட்ச் ஆயிரும். இப்போ நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
ஒரு 3 நிமிஷமாக ஹை ஃப்ளேமில் வச்சு கிண்டிகிட்டே இருந்தோம். இப்போது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு தட்டை போட்டு மூடிடலாம்.
மீடியமில் வச்சுக்கலாம். ஃப்ளேம் வந்து கொஞ்சம் மீடியமாக வச்சு ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போது லோ ஃப்ளேமில் அப்படியே வெந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்களா, தண்ணி எல்லாமே வந்து இப்போ கிரேவியாக மாறிட்டு இருக்கு பாருங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் சிம்மில் வைக்கும் போது அப்படியே வத்திரும்.
இந்த டைமில் தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி அப்படியே மேலாகவே இருக்கட்டும். தக்காளி நம்ம சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம்.
தக்காளி ஆட் பண்ணி ஒரு 5 நிமிஷமாக அப்படியே ஸ்லோவில் வெந்துட்டுருக்கு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பார்த்தீங்களா, தக்காளி எல்லாம் நம்ம போட்டோம், அதை அப்படியே சாஃப்டாக மெசிஞ்சிச்சு பார்த்தீங்களா. சிக்கன் தந்தூரி மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ பிளேட்டிங் பண்ணிடலாம்.
சும்மா அட்டகாசமாக வந்திருக்கு நம்ம tandoori chicken masala. பார்க்கவே அப்படியே ருசியாக இருக்குது. இது நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடிய அந்த பெல் பட்டன் அமைக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற புது புது டிஷ்லாம் உங்களை தேடி வரும். மறுபடியும் நெக்ஸ்ட் வீடியோவில் புது டிஷ்ஷோட மீட் பண்ணுறோம். நன்றி.